இன்றைக்கி திருக்குறிப்பு நாயனார் அவருடைய குருபூஜை தாங்க. சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரம். சிவனடியார்களுடைய குறிப்பு அறிந்து இவர் செயல்படுவதால் இவருக்கு திருக்குறிப்பு நாயனார் பெயர் பெற்றது. இவர் காஞ்சிபுரத்தில் இருந்தார். இவர் ஒரு சலவை தொழிலாளி. சலவை தொழிலாளின்னு சொல்கிறத விட சிவ தொண்டர்களுடைய துணியை வாங்கி துவைச்சி கொடுக்கறது அவருக்கு ஒரு அலாதி பிரியம். அந்த அழுக்கெல்லாம் நீக்கி துவைச்சி நல்ல செலவு பண்ணி இவர் கொடுப்பார். அப்படி இருக்கும்பொழுது ஒரு நாள் சிவபெருமான் இவர் முன் வரார். அழுக்கு துணியோடு வரார். அப்போ இவர் பார்த்துட்டு இன்றைக்கி இந்த சிவனடியார் வந்திருக்கார், இவருடைய துணி துவைச்சி கொடுக்கணும்னு கேட்குறார். உங்கள் துணியை கொடுங்க, நான் துவைச்சி கொடுக்குறேன்னுட்டு. அவரும் சரி நீ கொடுக்குறேன், ஆனால் எனக்கு சாயந்தரத்துக்குள்ளே வேணும், என்னால் குளிர் தாங்க முடியாது, ஏன்னா இது ஒரு குளிர்காலம் போது. இல்லை இல்லை நான் ஒரு மணி நேரத்தில் உங்கள் துணி காஞ்சி போயிடும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கி துவைக்க ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிக்கும் போது அப்படி கருமேகம் சூழ்ந்து மழை பெய்ய ஆரம்பிக்கு. துணி எப்படி காய போடுறது, காய வைக்கவே முடியாது. அப்படியே இவருக்கு மன சங்கடமாக போகுது. இவர் எப்போதுமே சிவன் நாமத்தை சொல்லிக்கொண்டு சிவன் பாடலை பாடிக்கொண்டே தான் எல்லா துணியும் துவைப்பார். அவர் துவைக்கின்ற அந்த கல் கூட அது இன்னும் கொஞ்சம் காலங்களானால் அது கல்லே பேச ஆரம்பிச்சிருமா. சிவசிவான்னு சொல்லிட்டு சிவனுடைய மந்திரத்தை ஓத ஆரம்பிச்சிருமா. அந்த இவர் சொல்லுகின்ற நாமங்கள் அந்த கல்லே உள்வாங்கிக்குமா அந்த அளவுக்கு. அப்போ பார்த்தாரு, இந்த சிவத்தொண்டுக்காண்டி இந்த நான் கல்லில் இந்த சலவை கல்லை துவைச்சி கொடுத்தேன், இன்றைக்கி மழையினால் என்னால் இந்த துணியை காய வைக்க முடியல, அவர் கேட்டால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அந்த சலவை கல்லிலே தன் தலையை இடித்து கொள்கிறாராம். அப்போ தலையிலேருந்து ரத்தம் வருதா. உடனே
அப்போது சிவபெருமான் தன் கையால் அவருடைய தலையை தட்டாமல் அப்படி தாங்கி பிடித்து கொள்கிறார்.
இது என்னுடைய திருவிளையாடல் தான், அதனால் நீ கல்லில் இடிச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் காட்சி கொடுக்குறாராம். இதுதான் திருக்குறிப்பு நாயனாருடைய வரலாறு. ஏதாவது சிவனடியாருக்கு நம்மளால் சொன்ன நேரத்தில் துணியை கொடுக்க முடியலையே அப்படின்னு மனம் வருந்தி அவர் செய்கின்ற இந்த செயல் 63 நாயன்மாரில் ஒருத்தராக அவரை இருக்க பெற்றது. இவருடைய திருவடியை நாம் இன்னைக்கு வணங்கிக் கொள்வோம்.